வாரன் பஃபெட் ஸ்டீவ் ஜாப் அலெக்சாண்டர் த கிரேட் இப்ப ஜுன் ஜுன்வாலான்னு சொல்லி ஷேர் மார்க்கெட்ல பதிமூணாயிரம் கோடிக்கு சொந்தக்காரர் அவர் சாகும்போது போது சொல்றாரு மை ஒர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இஸ் மை ஹெல்த் ஐ வுட் ரெக்கமெண்ட் யூ ஆல் டு இன்வெஸ்ட் மோஸ்ட் இன் ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்து போயிட்டு பதிமூணாயிரம் கோடிக்கு அதிபதி ஸ்டீவ் ஜாப் வர்த்தக உலகத்திலே பல கோடிகளை குவித்து விட்டேன் நான் ஒரு உலக பணக்காரன் ஆனால் மருத்துவமனையிலே இன்றுதான் நான் உணர்கிறேன் என்னிடம் இருக்கின்ற பணம் என்னுடைய புகழ் என்னுடைய மோசமான உடல்நிலைக்கு முன்னால் செல்லா காசாகிவிட்டது அந்த மருத்துவ உபகரணங்களின் சத்தம் மட்டுமே எனக்கு கேட்கிறது என்னுடைய உடல் வலியை என்னால் தாங்க முடியவில்லை எத்தனை கோடி கேட்டாலும் அதை நான் கொடுப்பதற்கு தயார் இந்த வலியை யாராவது எடுத்துக் வேண்டும் என்றால் நான் தவறு செய்துவிட்டேன் விட்டேன் பணத்தை விட மிக முக்கியமானது உடல் நலம்தான் என்பதை தயவு செய்து எல்லோரும் தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு செத்து போனவன் உலக பணக்காரர்களிலே ஒருவன் இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா இப்ப உடல் நலம் வாழ்வினுடைய முதன்மையான செல்வமும் முதலான செல்வமும் உடல் நலமே உடல் நலத்தினுடைய உயிர் கோட்பாடு உடற்பயிற்சி ஒரு மனிதன் மனதை மட்டும் வளர்த்துக்கொண்டு உடலை வளர்க்காமலோ உடலை மட்டும் வளர்த்துக்கொண்டு மனதை வளர்க்காமலோ இருந்தால் நண்பர்களே அது ஒரு நிறைவேறாத வெற்றியாகத்தான் இருக்கும் ஒரு மனிதன் ஆளும் வளரணும் அறிவும் வளரணும் அதுதான்டா உலகம் பட்டுக்கோட கல்யாணம் சொல்லிட்டு போயிட்டாரு அப்போ நம்ம இந்த உடலை வளர்த்துக்கணும் அப்படின்னா என்னது ஒரு வாரத்துக்கு நூத்தி மணி நேரம் ஒரு மணி நேரத்தை ஒரு வாரத்திற்கு உங்கள் உடல் நலத்திற்காக நீங்கள் செலவு செய்தால் இல்ல இல்ல நான் ரொம்ப இருக்கேன் எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை பொள்ளாச்சியில இருந்து நான் சென்னைக்கு போறேன் ரொம்ப பிஸி ரொம்ப அவசரம் பெட்ரோல் போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா உங்களுடைய பயணம் எப்படி பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடுமோ நண்பர்களே உடல் நலத்திற்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் நம்முடைய பயணம் பாதியிலேயே தடைப்பட்டு போய்விடும் இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை இதை புரிந்து கொள்ள வேண்டியது நாம் ஒபிசிட்டியை பற்றி பேசுறதுக்கு டாக்டர் கான்ஃபரன்ஸ் ஒன்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி திருச்சியில் உள்ள எல்லா டாக்டர்ஸும் அதை வந்து ஆல் இண்டியா லெவலில் ஏற்பாடு பண்ணிருந்தாங்க அதில் நான் பேசினேன் சொன்னேன் ரூட் டு இஸ்

நான் பார்க்கறேன் எல்லாரும் வசதி இருக்கீங்க நல்லாவே தெரியும் உடல் நலத்தை பார்த்து கொள்ளுங்கள் அதுதான் நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற சொத்துக்களை விட மிகப்பெரிய சொத்து நம்முடைய உடல்நலம்